உங்களுக்காக நான் கத்துறேன். தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், எல்லாரும் வீட்டுல இருங்க, வீட்டுல இருங்கன்னு சொல்றேன். யாரும் இங்க வராது. வீட்டுல கண்ணீர் வருது. அதுக்காக நான் உண்மையிலே.
கொரோனா பரவலை தடுக்க நேற்று மாலை ஆறு மணி முதல் தமிழகத்தில் ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டது. இதனையடுத்து அத்தியாவசிய தேவைகளுக்காக மட்டுமே பொதுமக்கள் வெளியே வர வேண்டும் என்றும், தேவையில்லாமல் வெளியில் சுற்றினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காவல்துறை எச்சரித்தது. ஆனால் அதையும் மீறி மக்கள் பலரும் வெளியே வந்த வண்ணம் இருக்கின்றனர். அப்படி மக்கள் வீட்டை விட்டு வெளியே வருவதை தடுக்க ஒவ்வொரு மாநில போலீசாரும் ஒவ்வொரு முறையான நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளனர். தெலுங்கானாவில் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை மதிக்காமல் வெளியே வரும் நபர்களை காவல்துறையினர் தடியடி நடத்தி அனுப்பி வைக்கின்றனர். உத்தரகாண்டில் வீட்டை விட்டு வெளியே சுற்றுபவர்களிடம் கைகளில் நான் சமூக விரோதி என்று எழுதப்பட்ட பேப்பரை கொடுத்து அதை புகைப்படமாக எடுத்து சமூக வலைத்தளங்களில் பதிவிடுகின்றனர். இந்த நிலையில் அண்ணா சாலை பென்சர் சிக்னலில் பணிபுரியும் இந்த போக்குவரத்து உதவி ஆய்வாளர் ரதீஷ் வாகன ஓட்டிகளை கையெடுத்து கும்பிட்டு தேவையின்றி வெளியில் சுற்றுவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொண்டார். அப்போது ஒரு வாகன ஓட்டி அவரது காலில் விழுந்து கும்பிட்டார். இந்த வீடியோ இப்ப சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வருது.